Welcome to JSR Real Estate. நான் உங்கள் பிரகாஷ் பேசுனேங்க. என்னோடய சேனலுக்கு ஃபஸ்ட்டு வரதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் காட்டுங்க. இன்றைக்கி சேலுக்கு வந்து இருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு அருமையான லேண்டுங்க. 4 ஏக்கர் பூமி, நல்லா சமசதுரமான பூமி, சுற்றியுமே நல்லா ஃபென்சிங்கோட ஒரு அருமையான லேண்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்தீங்கன்னா கோட்டமங்கலம்ங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கோட்டமங்கலத்திலிருந்து பெதப்பம்பட்டி வர்ற ரோட்டில் இந்த பூமி வந்து லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி வந்து ஒரு நல்லா ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா ஒரு செழிப்பான பகுதியில் இந்த பூமி பார்த்தீங்கன்னா சுற்றியும் நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. பாருங்க, சுற்றியும் வந்து பூரா தோப்புங்க. இந்த பூமி வந்து ஊரடி பூமிங்க. பாருங்க, இதுதான் ஊருங்க. பாருங்க, ஊர் எவ்வளோ பக்கத்தால் இருக்குன்னு பாருங்க. ஊரிலிருந்து ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியே இந்த பூமிங்க. பாருங்க, இந்த மக்காச்சோள பயிர் தானுங்க. மக்காணி போட்டுக்கிறாங்க பாருங்க. எல்லாமே எல்லாம் பூ வந்து மக்காணி வந்து அரைக்கருது ஆயிடுச்சுங்க. இந்த லேண்டு தானுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 அடி ரோடு பேஸ் வருங்க. 400 அடி ரோடு பேஸில் வருதுங்க. இந்த பூமி வந்து ரெண்டாக பிரிச்சும் கூட வச்சுக்கலாமுங்க. அந்த மாதிரி ஒரு பூமி. 2 பேர் வாங்கி தனித்தனியாக 2 ஏக்கர் வேணாலும் பண்ணிக்கலாமுங்க. இல்லை 2 ஏக்கர் வேணாலும் தனியாக யாராச்சும் வாங்குறதுனால வாங்கிக்கலாங்க. பட்ஜெட் இருந்ததுன்னா 4 ஏக்கரும் ஒட்டுக்கா வாங்கிக்கலாங்க. இந்த மக்காணி காடு தானுங்க. 4 ஏக்கரும் சுற்றியும் நல்லா ஃபென்சிங்க. டைமண்ட் வலை போட்டு நல்லா நீட்டாக ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வருங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு, கிழக்கு பார்த்து வர்ற பூமி. மெயின் ரோட்டிலேருந்து ரொம்ப பக்கம்ங்க இந்த பூமி. இந்த பூமியினோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பூமிக்காரர் கோட் பண்ணிக்கிற ரேட்டு வந்துங்க ஏக்கர் வந்து 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம நேரடியாக பூமிக்காரர்கிட்ட உட்காந்து பேசுனா கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணலாமுங்க. இந்த ஏரியாவில் 55 ரூபாய்ங்கிறது நம்ம ரீசனபிளான ரேட்டு தானுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பூமியினோட அமைப்பு, பூமியினோட லொக்காலிட்டி பக்கத்தால் இருக்கிறது எல்லாம் எப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. இந்த பூமி வந்து உங்களுக்கு 4 ஏக்கர் பார்க்குறக்கு ஐடியா இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 90 95 47 14 10ங்க. ஒரு அருமையான லேண்டை வந்து யாரும் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த 4 ஏக்கர் வந்து எல்லா பயன்பாட்டுக்கும் ஆகுங்க. ஒரு ஃபேக்ட்ரி கட்டலாங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டலாங்க, போடலாங்க, ஒரு தோப்பு பண்ணலாம், எல்லா வசதிக்குமே ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க.
இந்த 4 ஏக்கர் பூமி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கங்க. மீண்டும் சொல்கிறேன், 9095471410ங்க. நன்றி, வணக்கம்ங்க.